இது வேலைக்கு ஆகாது போல ப்ரோ, ரொம்ப காம்ப்ளிகேட்டாக இருக்குது. இன்னொரு லைவ் வந்துச்சு அதுக்குள்ளே. நார்மல் லைவ் ஓகே ப்ரோ, அது பிரச்சனை இல்லை ப்ரோ, பார்த்துக்கலாம். திருப்பி எதுவும் மாற்ற
Oh man, I should have finished those deep fried chicken wings
இல்லை ப்ரோ, ஏதாச்சும் பண்ண முடியுதா பார்க்குறேன். பேங்க் இருக்கிறதுல எதுவுமே பண்ண முடியாது முடியும் போலயே. என்ன ப்ரோ பண்ணுறது? பிளாங்காக இருக்கிறது எதுவுமே பண்ண முடியாது போல ப்ரோ.
from last night.
இப்போ எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
I'm starving.
இல்லைங்க இல்லைங்க, இப்போ எப்படி வருது பார்ப்போம். டவுனை கிளிக் பண்ணிட்டேன். இல்லை லெஃப்ட்டு ரைட்லாம் இருக்குது. அதுக்கு மேலே சிரிப்பாக இருக்கு ப்ரோ. இது அழகாக ஆட்டோ கொடுத்துட்டு தெரியல ப்ரோ அது என்னென்னு. சரி வெயிட் பண்ணுங்க, ரெசல்யூஷன் வச்சிருவோம். 1080p okay. ஸ்டெப்பேஸு வேறு என்ன வேணும்? பரவாயில்ல, இப்போதைக்கு நார்மலில் இருக்குல்ல ப்ரோ. இப்போ பாரு bro.
Oh man, I should have finished those deep fried chicken wings from last night. I'm starving.
இப்போ வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகே ப்ரோ, வந்த போன வீடியோவில் ஒருத்தர் வந்தார் லைவு, அவர் கில்சர்ஸை பண்ணியிருக்கலாம். எங்கே அவர் ஆளக்கணும், வந்தால் நல்லாயிருக்கும். சரி கொஞ்ச நேரம் இது கிராஃப்ட்லேண்ட் போவோம். வரியா ப்ரோ ஆன்லைனு? கிராஃப்ட்லேண்ட் தான் ஆட போகிறேன். ம் ஓகே, நீ வந்தோடனே சொல்லுங்கள், நான் வெளியே வந்துட்டேன். இந்த ஒரு நிமிஷம் இல்லை ப்ரோ, வரேன். ப்ரோ கேட்குதா? ப்ரோ டீம் ப்ரோ சொல்கிறேன். 2787134. Hi bro, dark five bro. நீ டவுன்லோட் பண்ண ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ, டார்க் ஃபைவ் ப்ரோ. Bro அங்கே ஜோன் சார் இருக்காங்களா ப்ரோ அந்த மூணாவது கில்ல? தமிழ் ப்ரோ. ஆ உங்கள் கில்ல ஜோன் சார் கரெக்டாக இருக்காங்களா? என்ன ப்ரோ சொல்கிற?
இல்லை ப்ரோ, சேர்த்து விட்டுறலாம். அடுத்த வாரம் கரெக்டாக இருக்கும் ப்ரோ. அடுத்த வாரம் பிகே ப்ரோவே சேர்த்து விட்டுருவா ப்ரோ. ஆ. எங்க வந்த ஒரு ஆளும் காணோம் ப்ரோ. நான் வரேன், வா ப்ரோ. உனக்குள்ள இடமா ப்ரோ, வா ப்ரோ. நான் இந்த மேட்ச் முடிச்சது சொல்கிறேன் ப்ரோ, வாங்க ப்ரோ. நானே முடிச்சிருவேன் டக்குன்னு. என்ன ப்ரோ, கஷ்டமா இருக்கா? இது ஆல்ரெடி ஆட்டம் ப்ரோ, அதனால எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கா, அவ்வளோதான். இதுலலாம் ஹேக் யூஸ் பண்ணியிருப்பாங்களா நான் யோசிக்கிறேன். ஏன்னா ஒரு நிமிஷத்துல எல்லாம் முடிச்சிருக்காங்க இந்த மோடை. இதுக்கெல்லாம் எவனா ஹேக் யூஸ் பண்ணி முடிச்சிருப்பானா என்னன்னு தெரியல. டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம் ப்ரோ. ஆனா நான் வந்துட்டேன். என்ன ப்ரோ? ஆமா ப்ரோ, அதான் ப்ரோ கிராஃப்ட் அண்ட் மேப் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கேன். அப்படியே ஹிந்திக்காரங்களும் பார்ப்பாங்க, தமிழ்காரங்களும் பார்ப்பாங்க. பயங்கரமா ஏதாச்சும் பண்ணும் ப்ரோ கிராஃப்ட் அண்ட் மேப்ல. அப்படியே பெருசா தமிழ்நாடு அப்படியே ஏதாச்சும் போட்டுறணும். Hi bro. Hi bro, hi bro. அடா பாவி. 5Kவா? போன மாசம் ப்ரோ. ஆ. என்ன ப்ரோ? என்ன ப்ரோ? பொறுமையாக தான் ப்ரோ ஏறுது. ரெக்கமெண்ட் ஆக மாட்டேங்குது. புரியல ப்ரோ. ஓப்பன் பண்ணி ஆயிடுச்சு ப்ரோ, 2 வருஷம் ஆயிடுச்சு ப்ரோ அது.
காலேஜ் முடிஞ்சிச்சா? காலேஜ் எதுவும் முடியல ப்ரோ. நீ வேற, நானே என்ன காலேஜ் முடிஞ்சிச்சான்னு கேக்குறாங்க. யார் இது? Treatment game surgery. என்னடா பேர் இது? என்ன ப்ரோ ட்ரீட்மெண்ட் கேம் சர்ஜரினா? ஏதாச்சும் கேம் ஏதாச்சும் இருக்கா ப்ரோ ட்ரீட்மெண்ட் கேம் சர்ஜரின்னு? ரைட்டு. அடப்பா. இல்லை ப்ரோ. எங்க ப்ரோ இருக்க நீ? நான் இவ்வளோ தூரம் வந்துட்டேன். என்ன ப்ரோ கீழே இருக்க? ஐயோ, அப்படியே கீழே வச்சா திருப்பி மேலே தான் ப்ரோ வருவேன். இல்லைங்க, நான் கரெக்டாக அங்கே வந்து குதிக்கிறேன். ஆனால் மேலே தான் வருவேன்னு நினைக்கிறேன். ஆமாம். கீழே போகவே முடியல. பின்னாடி வழியாக தான் நான் கீழே இருக்க முடியும்னு நினைக்கிறேன். அடா பாய். ப்ரோ ப்ரோ பின்னாடி வழியா கீழே இறங்குனா பின்னாடி வழியா எனக்கு அப்படியே பின்னாடி தள்ளுது ப்ரோ. இல்லை ப்ரோ, நான் அப்படியே சேஞ்ச் பண்ணுறேன். இது சேஞ்ச் ஆகல. இல்லை ப்ரோ, நான் டக்குன்னு முடிச்சிடுறேன். எனக்கு அதெல்லாம் தெரியவே தெரியாது ப்ரோ. அது அப்படி இருக்க ப்ரோ சப்ஸ்கிரைபர் முன்னு. அது தெரியல ப்ரோ, அது அப்படியே இதாயிடுச்சு. நான் அப்படியே ஆன் பண்ணிட்டேன். ஓ ஓகே ஓகே. நான் எப்பாச்சும் லீவ் போடுவேன் ப்ரோ. அதான் இப்போதைக்கு இந்த ஒரு வாரம் கில் செலெக்ஷன் பண்ணிட்டு அடுத்த வாரம் வந்து பீகா ப்ரோவும் சேர்ந்து வரேன்னாரு. அவரே சேர்த்து அப்படியே ஆள் சேர்த்துறது தான். என்னது ப்ரோ?
ஆ பயமா புஷ் பண்ணிருக்கா ப்ரோ. நாலாவது இடத்துக்கு வந்துட்டாங்க எப்படியோ. அவர் ஐடியில வேற யாரும் புஷ் பண்ணலையா ப்ரோ? Okay okay. First நம்ம கில்லில் ஜோன் சரி தனியாக குரூப் வச்சிடணும் ப்ரோ. அதான் ப்ரோ கரெக்டாக இருக்கும். ஆ. அதான் ப்ரோ நான் முடிச்சிட்டேன் ப்ரோ. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. இல்லை, எல்லாருக்கும் வெளியே போயிடும். முடிஞ்சிச்சு அவ்வளோதான். மைண்ட் கிராஃப்டை பற்றி காப்பி வச்சுக்கிறாங்க யாரோ. மைண்ட் கிராஃப்டில் தான் ப்ரோ இப்படி இருக்கும். ப்ரோ சொல்லுங்க ப்ரோ. Hi bro. முடிஞ்சிச்சு. இப்போ யாராச்சும் வரணும்னா வாங்க ப்ரோ. ரூல்ஸா? கில் செலெக்ஷனுக்கா? பிஆர்ல 8 கில் அடிக்கணும். ஜோன் சரி, அதான் ஜோன் சரி யாராச்சும் பண்றீங்கன்னா கரெக்டாக பண்ணணும். ஜோன் சரி ஆள் தான். கில்டு கிரேட்ல தான் ப்ரோ இருக்கு. 55 பேர் இருக்காங்க இன்னும் இடம். பேர் மட்டும் தான் மாத்தல. ம். இன்னொரு கில் கிரியேட் பண்ணா திருப்பியும் அது மெம்பர் சேர்த்து அதிகமாகும்ல, டைமண்ட் செலவு பண்ணும்ல. ஆமா, இதுல 55 பேர் இடம் இருக்கு. அப்படியே ஆல்ரெடி டைமண்ட் செலவு பண்ணிட்டேன் இதுல. 50 வரைக்கும் தான் ப்ரோ போவோம் மெம்பரு. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ டிஸ்பெண்ட் பண்ணிட்டா என்ன இது?
ம். எவனும் வர மாரில்ல. 100 தான் ப்ரோ செலவு பண்ணேன். அதான் 55 கியர் இருக்கு. ரெடி குடு ப்ரோ. எவனும். ஆமா. ஜோன் சர்வே கடைசி வரைக்கும் பண்ணோம் அப்படின்னா கில் செலெக்ஷன் பண்ணிடலாம் ப்ரோ. ம், கேட்கும் ப்ரோ. டிஸ்கார்ட்ல இருந்து பேசினா கேட்கும் ப்ரோ. போடு ப்ரோ, இது ஒன்று போயிட்டு வந்துடலாம். கிராஃப்ட்லேண்டு. வேறயா? வேற எதுவும் இல்லை ப்ரோ. ஆ, க்ளவுன் ஐடி ஒன்று இருக்கு ப்ரோ. அது ஃபர்ஸ்ட் கில்ல இருக்கு. இது இன்னொரு ஐடி ப்ரோ. க்ளவுன் ஐடி வந்து மெயின் கில்ல இருக்கு. சரி, அது வந்து லீடராகவும் இல்லை, ஸோ இதுவும் இல்லை, அதனால அதை அப்படியே வச்சிருக்கேன். என்ன ப்ரோ? ஆமா ப்ரோ, பீகர்கிட்ட சொல்லியாச்சு ப்ரோ. நான் என்ன ஸ்டோரி போக சொல்ல, அப்படியே விட்டேன். இப்போ வேணா ப்ரோ, இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பண்றேன் புதுசா, ரொம்ப நாள் கழிச்சு வேற லைவ் போடுறேன். அதனால தான் நான் என்ன கதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ப்ரோ. நாலுலேருந்து கரெக்டாக பண்ணிடலாம் ப்ரோ. பொறுமையாகவே பண்ணலாம் ப்ரோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலி. அட கொய்யால.
ப்ரோ கில் சீசன் நடக்குது ப்ரோ. நீ வரேன்னா சொல்லு ப்ரோ. டீம் கோட் சொல்கிறேன், வந்து ஆடுங்க. எங்க ப்ரோ இருக்க நீ? வரேன் ப்ரோ. Okay okay. சரி ஓகே ப்ரோ, வாங்க ப்ரோ. இதோ நான் இந்த மேட்ச் கொஞ்சம் டீம் கோட் சொல்கிறேன். நான் டக்குன்னு முடிச்சிருவேன் இந்த மேட்சை. ஆமாம், ஜோன் சரி கடைசி வரைக்கும் பண்ணணும். ஜோன் சரி பண்ண தெரிஞ்சா அட்டாக்கின்னா 8 கில் அடிக்கணும். அதான் ப்ரோ, இந்த கிராஃப்ட் லேண்ட் இருக்கேன் ப்ரோ. முடிச்சுட்டு வரேன் ப்ரோ. ஒரே நிமிஷம் ப்ரோ. என்னது இது? ப்ரோ ஒரே நிமிஷம் வெயிட் பண்ண ப்ரோ, இதோ வரேன். இது எப்படி இப்படிலாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரில. Okay bro. அடா பாவி, எப்படியோ ஏட்டேன். ப்ரோ ப்ரோ என்ன ப்ரோ இது? அடச்சே.
முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் ப்ரோ, முடிஞ்சிச்சு ப்ரோ மேட்ச்சு. ப்ரோ இப்போ டீம் சொல்கிறேன், வாங்க ப்ரோ. ரெடியா ப்ரோ? கில் டெஸ்ட் பண்ணலாம் ப்ரோ. வெளியே வந்து ப்ரோ, ரொம்ப நேரம் எடுக்குது வெளியே போகிறதுக்கு. தமிழ் ப்ரோ வா ப்ரோ. ப்ரோ டீம் கூட சொல்கிறேன், வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. 9055234. Team FC bro, சீக்கிரமாக வாங்க. Okay bro, super bro. Bro zone server அட்டாக்கரா bro? நீ ரெண்டு பேரும் வந்துட்டீங்க. ஜோன் சர்வர் ஏன் ப்ரோ? யாரு அவரியா? சரி ஓகே, அப்படியே வாங்க, வேற குரூப்ல போகலாம். கிக்லாம் அடிக்கணும். வா ப்ரோ, அவர் இன்வைட் பண்ணிக்கலாம். எங்க அவரு? ஃப்ரெண்டு குத்தனி நம்ம கூட ஒருத்தர் இருந்தா ப்ரோ, அவர் பேர் என்ன வச்சிருந்தாரு? ப்ரோ உனக்கு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டேன், அக்செப்ட் பண்ணிட்டு வா ப்ரோ. டேமேஜ் வச்சுதான் ப்ரோ. ஆமா. அப்ப என்ன டிஸ்பேண்ட் பண்ணிட்டா? Okay bro.
ப்ரோ கில்டுக்கு வாங்க ப்ரோ. இங்க இவர் மெசேஜ் பண்ணியிருந்தாரு. ஆ. நீங்க வேற ஃபாண்ட் அனுப்புறேன்னு பலகாலமா ஃபாண்ட் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க போல. சரி, இப்போ ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் மட்டும் வாங்கி வச்சுக்கலாம். வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. அனுப்பிச்சிட்டேன் பாரு ப்ரோ. ஆமா ப்ரோ. ஆனா அதுல 4 வேணும் ப்ரோ. அந்த 4ஓட ஃபாண்ட் எடுக்கணும் ப்ரோ. ம், ஓகே ப்ரோ. ப்ரோ உனக்கு டீம் வச்சு ப்ரோ ஃப்ரெண்ட் ரெக்வஸ்டே குடுத்துட்டேன் ப்ரோ. இது அப்படியே மெசேஜில் அனுப்பிச்சுடு ப்ரோ, ஒன்றும் ஆகாது. ஆ. ஆ, வந்துச்சு ப்ரோ. ஆ, இதே தான் ப்ரோ. ஆ, இதுதான் ப்ரோ, இதுதான் ப்ரோ. ம். போடா நான் தான் bro. Okay bro, okay bro. Bro போடா லைவ் பார்த்து வந்திருக்காரா ப்ரோ? ஐயோ, இது வேற ஏதாச்சும் ஆக போகுது இந்த பாட்டுக்கு. என்ன ப்ரோ இப்படி லேக் ஆகுது? அந்த பாட்டு தானே? Okay bro. Bro zone sir அட்டாக்காரு bro நீங்க? நான் வந்துட்டாரு, ஆன்லைன் ஆஃப்லைன் போயிட்டாரு. ப்ரோ நீ அனுப்பிச்சுடு ப்ரோ.